खुशी के खजाने से संपन्न, खुश नसीब, खुशनुमा बनो. மகிழ்ச்சியின் பொக்கிஷத்தால் நிறைந்து அதிர்ஷ்டசாலியாக ஆகுங்கள். हर सेकंड जो भी संकल्प करो, कर्म करो, हर कर्म हर संकल्प बधाई वाला हो. ஒவ்வொரு நொடியும் எந்த எண்ணத்தை உருவாக்கினாலும் எந்த கர்மத்தை செய்தாலும் அவை ஒவ்வொன்றும் வாழ்த்துக்களை பெறக்கூடியதாக இருக்க வேண்டும். जो भी मिले व जो भी साथ में रहते हैं उनको सदा खुशी की दिलकुश मिठाई खिलाते रहना और सदा खुशी में मन से नाचते रहना और सेवा में सभी को खुशी का खजाना भर भर कर बांटते रहना. உங்களிடம் யார் வந்தாலும் மற்றும் உங்களோடு இருப்பவர்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியினுடைய தில்குஷ் மிட்டாய் பகிர்ந்தளித்து கொண்டே இருங்கள். சதா மனதினால் குஷியில் நடனமாடிக்கொண்டே இருங்கள் மற்றும் சேவையில் அனைவருக்கும் குஷியின் பொக்கிஷத்தை நிரப்பி நிரப்பி பகிர்ந்தளியுங்கள். omshanti.